பிரபல இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் நடிகர் விக்ரம் தங்கலான் படத்துல கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் மாளவிகா மோகனன், பார்வதி கதாநாயகிகளாக நடிச்சிருக்காங்க. பசுபதி வில்லன் கெட்டப்ல அசத்திருக்காரு. இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைச்சிருக்காராம். இந்த படத்தோட படப்பிடிப்பு பணிகள் முடிந்து ரிலீஸுக்கு தயாராக இருக்கு. ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் சார்பாக ஞானவேல் ராஜா தான் இந்த படத்தை தயாரித்திருக்காராம். தங்கலான் படத்துல கங்கம்மா என்னும் வேடத்தில் பார்வதி நடித்திருக்காங்க. தங்கலான் படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி ஆகிய மொழிகளில் விரைவில் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக இருக்கு. திரைப்படம் பல சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டு மக்களோட பாராட்டுகளை பெற்று வருகிறது. வரும் ஆகஸ்ட் மாதம் இந்த திரைப்படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படம் சம்பந்தமாக எந்த அப்டேட்டுகளும் சமீப காலமாக வரவில்லை. இந்த நிலையில சியான் விக்ரம் அவரது எக்ஸ் தளத்தில் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. அதில் தங்கலான் படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் என தெரிய வருகிறது. தலையில் முண்டாசுடன் மூக்குத்தி அணிந்தும் பார்க்கவே படும் பயங்கரமாக இருக்கிறார் விக்ரம். அந்த புகைப்படத்திற்கு எக்ஸைட்டிங் டைம் என்ற தலைப்பில் பதிவிட்டிருக்காரு. இந்த புகைப்படம் தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது.